வணக்கம் நண்பர்களே, welcome to Kairali சமையல். கைரளி சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ட்ரெடிஷ்னலாக பழைய காலத்து கேரளாவில் எப்படி சிக்கன் கறி பண்ணுறாங்க அப்படிங்கிறது காமிக்கிறேன். அதுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு கழுவணும். அப்போ தான் அந்த கவுச்சி மணம் எல்லாம் போய் அந்த பிளட்டெல்லாம் போய் நல்லா க்ளீனாக வெள்ளையாக இருக்குது பாருங்க. வேகிறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள், குருமிளகு பொடி, மிளகாய் பொடி, காஷ்மீரி சிக்கனு, காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சிக்கனுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கு நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறமேலு இஞ்சி பூண்டு பாதி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமேலு வெந்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டு வணக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை கூட இப்போ போட்டுடலாம். நம்ம பரட்டி வச்ச சிக்கனை வந்து எண்ணெயில் போட்டு வறுக்கணும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, இதை வறுத்தரலாம். சிக்கனை வறுத்தரலாம். வறுத்துட்டு கிரேவி பண்ணணும். அதுக்கு தான் பெரிய வெங்காயம் வணக்கிட்டு இருக்கிறேன். பாதி வெந்தால் போதும். இதில் வந்து ஒன்று பாதி வெந்தால் போதும். சிக்கன் வந்து பாதி வெந்தால் போதும். நம்ம பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை இதை வந்து வணக்கிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து மீட் மசாலா, ஏதாவது ஒரு மீட் மசாலா போதும். அந்த காலத்தில் சேர்த்துனது வந்து மல்லிப்பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அதை தான் போடுறது. நான் இந்த காலத்தில் ஏதாவது ஒரு பேக்கெட் வாங்கிட்டு சிக்கன் மசாலா, மீட் மசாலான்னு இருக்கும்ல, அதை தான் நான் போடுறது. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வணக்கணும். இந்த பக்கம் சிக்கன் வறுபட்டுட்டு இருக்குது. இது பாதி ஃப்ரை ஆனால் போதும். அந்த பக்கம் கிரேவிக்கானது, இதே கிரேவிக்கானது ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இது பாதி வெந்த சிக்கனை வந்து அந்த கிரேவியில் போடணும், வணக்கினது. இதை வந்து இனி நல்லா வணக்கலாம்.
கொஞ்சம் காஷ்யூ நட்ஸை மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்திடலாம். அது அந்த காலத்திலேயே சேர்த்துறது தான். இதில் எந்தவித மாற்றமும் இல்லாத ஒரு ரெசிபி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஒன்று திறந்து பார்த்துடலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. மூடி வச்சு வேகும்போது நல்ல கிரேவி வந்துருச்சு. வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட வேக வைக்கலாம். நம்ம சிக்கன் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த டைமில் உப்பு கொஞ்சம் சேர்த்திடலாம். கம்மியாக இருந்தது, உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டு வேணும்னா நல்ல கெட்டியான தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றலாம். ஊத்தாட்டினாலும் பரவாயில்ல, இதுவே நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை தாராளம் போட்டலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு சர்விங் டிஷ்ஷில் எடுத்துருக்கேன். வேணும்னா கொஞ்சம் கிரேவி வேணும்னா ஒரு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்தலாம். 1-2 தக்காளியும் கூட சேர்த்தலாம். எனக்கு தக்காளி அலர்ஜி, அதனால் தக்காளி சேர்த்தல. தக்காளி சேர்த்தலாம். இது வந்து அப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷன். புட்டு, லஞ்சு கூட எடுக்கலாம். இது வந்து ஒரு பழைய காலத்து ரெசிபி. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.